யாருமே எதிர்பார்க்காத விதமாக ரோமன் ரிங்ஸோட டீமோட அஞ்சாவது மெம்பர் இப்போ கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பிளான் நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இதை போல இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸை எக்ஸ்க்ளூசிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சிங்க. ரெஸ்லிங் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் மெயின் ஈவெண்ட்டில் roman Reigns வந்து உங்களுக்கு டீமில் அஞ்சாவது மெம்பர் கிடையாது, அதனால நீங்கள் அக்னாலஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி roman Reigns டீமை வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்ண சொல்லி காலில் விழுந்து சரணடைய சொன்னார் solo sikoa. அதுவும் குறிப்பாக roman Reigns என் காலில் விழு, உன்னை எனக்கு பிடிக்கும், ஆனால் நீ அவன் காலில் விழணும், ஏன்னா உனக்கு அஞ்சாவது மெம்பர் கிடையாது, உன்கிட்ட வைஸ்மேன் கிடையாது, உனக்கு வந்து வார் கேமில் விளையாட தகுதி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன்ற ஒரு வாய்ஸ் வந்துச்சு. அந்த வாய்ஸ் கேட்டோன்னே எல்லாருமே ஷாக்கிங் ஆகி திரும்புறாங்க. திரும்பினோடனே ஒட்டு மொத்தமாக ஆடியன்ஸ்ல கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல யாரும் எதிர்பார்க்காத paul Heyman வந்திருக்காரு. வந்தது மட்டும் இல்லாம இந்த மேடிசன் ஸ்கொயர்கள்ல நடக்க போற வார் கேம்ல 5 பேர், நீங்க இங்க 4 பேர் தான் ஓஜி பிளட் லைன்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஆனா அஞ்சாவது மெம்பர் வேணும். அந்த அஞ்சாவது மெம்பர்னு சொல்லி இவர் தான் சொல்லி ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம cm punk தான். cm punk introduce பண்ணதுக்கு அப்புறம் cm punk அப்படியே வருவார். ஆடியன்ஸ்லாம் கத்தி தெறிக்க விடுவாங்க. cm punk உள்ற பூந்து பிளட் லைனை அட்டாக் பண்ணுவார். roman Reigns டீமும் சிஎம் பங்கும் பிளட் லைனை அட்டாக் பண்ணுவாங்க. பிளட் லைனை அட்டாக் பண்ணிட்டு ரோமன் ரிங்ஸோட டீம் ஒட்டுமொத்த டீமுமே ஒரே நேரத்தில் ரோமன் ரிங்ஸும் அதே மாதிரி சிஎம் பங்கும் டேமாட்டாங்கோக்கு ஒரு பக்கம், டேமலாங்கோக்கு ஒரு பக்கம், ரெண்டு பேருமே cm punk GTS போட roman Reigns ஸ்பியர் போட ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் ஃபினிஷரை போட்டு தெறிக்க விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் வந்து சிஎம் பங்கை பார்த்து Roman Reigns face to face சந்திச்சு உனக்கு என்னடா இங்கே வேலை, நீ ஏன்டா இங்கே வந்த அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அந்த நேரத்தில் cm punk வந்து சொல்லுவாரு, நான் ஒன்றும் உனக்காக வரல, என் வைஸ்மேனை அடிச்சுக்கிட்டு இருந்தப்ப நீ வரவே இல்லை, அதனால தான் இப்போ என் வைஸ்மேன் என்னை கூப்பிட்டாரு, என் உதவி கேட்டாரு, வைஸ்மேனுக்காக தான் வந்தேன் அப்படின்ற பால் ஹியூமனுக்காக தான் சொல்லுவார். பால் ஹியூமனுக்காக வந்தன்ற மாதிரி சொல்லுவார். அந்த இடத்துல வந்து செம்ம மூமெண்ட்டாக இருந்துச்சு. அது வரைக்கும் தான் டிவியில் காமிப்பாங்க. ரோமன் ரிங்ஸும் அதாவது சிஎம் பங்கும் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திப்பாங்க. இந்த இடத்துல எல்லாருமே எதிர்பார்த்தது என்னன்னு கேட்டீங்கன்னா Branson ரீடுக்கு ஆப்போனண்டா இருக்கிற seth Rollins தான் இந்த இடத்துல வருவாருன்ற பார்த்தோம். ஆனா WWE ஒரு ட்விஸ்ட் பண்ணி சிஎம் பங்கை இங்க வர வச்சிருக்காங்க. எதுக்காக cm punk வந்து இப்போ வந்து பிளட் லைனுக்கு எதிராக ஓஜி பிளட் லைன்ல ஜாயின் பண்ணியிருக்காரு? அப்போ seth Rollins நிலைமை என்னாச்சு? இப்படிப்பட்ட பல கேள்விகள் உங்கள் மனதில் இருக்கலாம். அதுக்கெல்லாம் பதிலும் இந்த வாரம் ஸ்மாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆஃப்லைன்ல, அதாவது டிவி ஷோல காமிக்காம அதன் பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸ்மாக்டவுன் முடிஞ்சது பிறகு ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து யார் சந்திச்சிருந்தாங்கன்னு கேட்டால் Roman Reigns CM Punk face to face சந்திக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஏதோ அடிச்சிக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைச்சோம். ஆனால் வந்து அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்த பிளட் லைனும் ஓஜி பிளட் லைனும் roman Reigns கூட பின்னாடி வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் roman Reigns எப்பொழுதும் தன்னோட சிம்பிள் கொண்டு போய் roman Reigns முன்னாடி நின்று அப்படியே அந்த கையை ஒத்த விரல தூக்கி காமிப்பாரு. நான் தான்டா எல்லாம் அப்படின்ற மாதிரி தூக்கி காமிப்பாரு. அந்த இடத்துல ஒட்டுமொத்த மற்ற ஓஜி பிளட் லைன் மெம்பரான யார் யாருன்னு கேட்டீங்கன்னா செமி ஜெயின், அதுக்கப்புறம் வந்து ஜே யூசோ, ஜிம்மி யூசோ எல்லாரும் கை தூக்கி காமிப்பாங்க. பின்னாடி paul Heyman அந்த ரோப்புக்கு அந்த இடத்துல அவரும் கை தூக்கி காமிப்பாரு. அப்போ cm punk என்ன பண்ணுவார், அக்னாலஜி பண்ணுவாரான்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்த சில நேரத்தில் cm punk அவரோட ஸ்டைல காமிப்பாரு. அவர் அப்படியே இந்த ஜிடிஎஸ் போடுறதுக்குள்ள அப்படி ஸ்லீப் தூங்குற மாதிரி காமிப்பார்ல, அந்த மூமெண்ட்டை காமிப்பாரு. அந்த மூமெண்ட் வேற லெவலாக இருந்துச்சு. அந்த மூமெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. இதுதான் வந்து ஆஃப்டர் ஸ்மாக் டவுன்ல நடந்துச்சு. இந்த ஆஃப்டர் ஸ்மாக் டவுன்ல நடந்த சம்பவத்தை வச்சு இப்போ வந்திருக்கிற இதுதான். இந்த போட்டோஸை பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஸ்மாக் டவுன்ல இதுதான் நடந்துச்சு. இந்த மூமெண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. இந்த மூமெண்ட்ல வந்து இப்பயும் வந்து இந்த டீம்ல வந்து டாப்ல யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா roman Reigns லீடிங் பொசிஷன் பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. ஏன்னா அவரு தான் முன்னாடி ஒரு ஸ்டெப் வச்சு நிக்கிற மாதிரி இந்த போட்டோலேயே தெரியுது. அதுக்கப்புறம் cm பங்கும் roman Reigns மீண்டும் முறைச்சிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் இது வரைக்கும் அப்படி ஒரு பாலிக்கணும் பார்த்தா roman Reigns அப்படியே வணக்கம் வச்சுக்கிட்டு இருப்பார். ஜேக் எஃபெக்ட் எப்படி solo sikoaவுக்கு வணக்கம் வைக்கிறாரோ, யார் எல்லாருக்குமே வணக்கம் வைக்கிறாரோ, அதே போல் paul Heyman வந்து அந்த இடத்துல roman Reigns வணக்கம் வைப்பார். இந்த மூமெண்ட் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த மூமெண்ட்டுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு கேட்டீங்க, ஏன் seth Rollins வரல அப்படின்ற உங்களுக்கு கேள்வி இருந்திருக்கும். seth Rollins தானே வந்து பிரசன்ட் ஆப்போனண்ட்டாக ஜாயின் ஆயிருக்கணும். அப்படி பார்த்தா இப்போதைக்கு ஏன் seth Rollins வரலன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக seth Rollins வருவார். seth Rollins வந்து இந்த மேட்ச்ல கலந்துப்பாரு. இந்த மேட்ச் வந்து 5 vs 5 இல்லாமல் ஒரு 6 vs 6 இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ரூமர் போயிட்டு இருக்கு. இந்த மூமெண்ட்டை வந்து seth Rollins இப்போ பேக் ஸ்டேஜ்ல இருந்து பார்த்ததாக ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் seth Rollinsக்கும் cm punk ஆகாது, அது மட்டும் இல்லாமல் seth Rollinsக்கும் roman Reignsக்கும் ஆகாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால ஒரு கட்டத்தில் வந்து இந்த மேட்ச் வந்து 6 vs 6 போகலாம், அந்த டீம்லயும் ஒருத்தர் புதுசாக ஜாயின் பண்ணலாம், இந்த டீம்ல வந்து seth Rollins ஜாயின் பண்ணலான்ற மாதிரி ஒரு ரூமரும் போயிட்டு இருக்கு. அப்படின்றதுனால இந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டா ஸ்டோரி லைன் போயிட்டு இருக்கு. seth Rollins அப்படி ஜாயின் பண்ணும் பட்சத்தில் இந்த மேட்சுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் cm punk attack பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. பல ரூமர்கள் போயிட்டு இருக்கு. seth Rollins டீம்ல roman Reigns இணையறத பத்தி அந்த ரூமரை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for.